வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம மீன் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். மீன் குழம்பு வைக்க தெரியாத பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இந்த video ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் குழம்புக்கு வந்து நான் அணைக்கரை வந்து பக்கத்தில் இருக்குது, அதனால் அணைக்கரையில் போய் ஃப்ரெஷ்ஷாக வந்து உயிர் கெண்டை மீன் வாங்கிக்கிட்டேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆற்றுல ஃப்ரெஷ்ஷாகவே வந்து பிடிச்சி கொடுத்துருவாங்க. பக்கத்தில் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணியும் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம அங்கே க்ளீன் பண்ணிவிட்டு அங்கேயே பீஸ் போட்டுட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு இப்போ ஒன் டைம் வந்து எதுவுமே பண்ணாமல் டக்குன்னு கழுவி ஊற்றிக்கலாம். ஏன்னா மேலெல்லாம் அந்த செதில்கள் அப்புறம் வந்து ப்ளட்லாம் இருக்கும். அதனால் வந்து ஒன் டைம் கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். இதில் என்ன நம்ம க்ளீன் பண்ண போகிறோம்னு பார்த்திங்கன்னா, இதில் வந்து இந்த சைடில் வந்து ஒரு மாதிரியே பிளாக் தூள்லாம் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணால் தான் நமக்கு வந்து அதை வந்து நம்ம குழம்புல போட்டாலோ இல்லை வறுத்தாலோ அந்த ஒரு மாதிரி கசப்பு தன்மை வரும், அது வந்து சரியாயிடும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணுறக்கட்டியும் நம்ம வந்து புளி ஊற வச்சுக்கலாம். புளி வந்து முன்னாடியே ஊற வச்சிடணும். அதனால் ஒரு 100 புளி எடுத்து ஊற வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அடுத்து வந்து தலையில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரியா ஹோல் மாதிரி இருக்கும். அதில் நீங்கள் கத்தி இல்லைன்னா கைவிட்டு எடுத்திங்கன்னா இது மாதிரி ஒரு பிச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து கண்டிப்பாக எடுக்கணும். இது எடுக்காமல் நம்ம போட்டோம்னா நம்ம தலை வந்து சாப்பிடும்போது ரொம்ப கசக்கும். அந்த தலையே வந்து சாப்பிட மாட்டாங்க அதுக்கப்புறம், அது மாதிரி கசக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை எடுத்துருங்க. அப்புறம் இந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதும் நம்ம க்ளீன் பண்ணணும். இது மாதிரி கத்தி வாங்கி வச்சுட்டு நீங்கள் க்ளீன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஈஸியாக எடுத்துடலாம். இது மாதிரிலாம் நம்ம எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு நம்ம குழம்பு வச்சா தான் இந்த மீன் குழம்பு வந்து நல்ல ஒரு பர்ஃபெக்டாக வரும். இந்த ஒரு மாதிரியா மீன் குழம்பு வந்து கவுச்சி வாடை அடிக்குதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து வராது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். மீனை வந்து ரொம்ப தண்ணியிலையும் போட்டுறக்கூடாது. இப்போ வந்து அந்த தலையில் மேலே கருப்பு கருப்பாக இருக்கும், அதுவும் கத்தியாட்டி க்ளீன் பண்ணிக்கலாம். இல்லைன்னா கல்லை வச்சு தேய்ச்சா கூட உங்களுக்கு க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து நம்ம ஒன் டைம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து ரெண்டாவது தடவை வந்து நம்ம அலசிக்கலாம். அலசி வந்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்மளுக்கு ஒயிட்டாக வந்து க்ளீன் ஆகிடுச்சு. எந்த ஒரு பிளாக் வந்து இந்த தோலும் இல்லை. இப்போ வந்து நம்ம இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா நம்மளுக்கு ஒரு 1/4 மணி நேரம் தான் ஆகும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து லாஸ்ட்டான ப்ராசஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கல் உப்பு வந்து சேர்த்து கழுவி எடுத்துக்கலாம். இந்த கல் உப்பு எதுக்கு சேர்க்குறோம்னா, நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணாலும் இந்த மீனில் உள்ள இந்த வளவளப்பு வந்து போவே போகாது. அது வந்து நீங்கள் கல் உப்பு போட்டு நீங்கள் தேய்ச்சி எடுத்திங்கன்னா அந்த வளவளப்பு போயிடும். அப்புறம் குழம்பு வந்து ஒரு நுணுநுணுப்பு தன்மை இருக்கும், அது வந்து இல்லாமல் டேஸ்ட்டாக வரும். இப்போ வந்து கல் உப்பு வந்து போட்டு நல்லா உரசி நல்லா கழுவி ஊற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க. ரொம்ப வந்து நல்ல சூப்பராக வந்து ஒரு 1/4 மணி நேரத்தில் மீனை க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ வந்து நம்ம இவ்வளோ தூரம் நம்ம க்ளீன் பண்ணதுனால தான் நம்மளுக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்து எந்த ஒரு வாடையும் இல்லாமல் மீனை க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ வந்து நம்ம என்னென்ன காயெல்லாம் கட் பண்ண போகிறோம்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு வந்து ஒரு 5 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், மீடியம் சைஸு. இது வந்து தோல் கட் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து ரொம்ப பெரிய சைஸ் வெங்காயம்லாம் வேணாம், இந்த மாதிரி மீடியம் இல்லை சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா அது உங்களுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அதையும் நீங்கள் சின்ன வெங்காயம் முழுசு முழுசாக போடாதீங்க, கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து இதெல்லாம் தோல் உரிச்சிட்டு நம்ம கழுவ வச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா 3 தக்காளி எடுத்துக்கிறேன். 100 புளிக்கு 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது மாதிரி வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணாமல் ரொம்ப வந்து இந்த அளவுக்கு சைஸ் கட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணலாம். இது மாதிரி வந்து குழம்புக்கு தகுந்த வெங்காயம் தக்காளி சேர்த்தா தான் இந்த குழம்பு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து இந்த வெங்காயம் என்ன பேருனே தெரியல, ஆனால் தோல்லாம் உரிக்க ஈஸியாக தான் வருது. ஆனால் உள்ளார பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது வெளியில். ஆனால் உள்ளார பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வந்துடுது. இது மாதிரி நம்ம ஏமாந்து எப்படி இருந்தாலும் ஒரு 2-3 வெங்காயம் வந்து ஏமாந்துடுறோம். வெங்காயம் மலிவாக விற்றா பரவாயில்ல, அதிக விலை விற்கும் போது இந்த மாதிரிலாம் இருக்குது. அடுத்து தக்காளி பார்த்திங்கனாலும் மேலே ஏதோ கருப்பு கருப்பு மாதிரி வந்துட்டுருக்கு. இதெல்லாம் என்ன பிரச்சனையால் வருதுன்னே தெரியல. இருந்தாலும் நல்லா கழுவிட்டு நம்ம சுத்தமாக செய்கிறது நல்லது. அது மாதிரி இந்த வெள்ளை ஒயிட் கலர் அதெல்லாம் கட் பண்ணிகிட்டே நம்ம வந்து குழம்புல சேர்த்துக்கலாம். ஆரோக்கியமான சமையலே வந்து உடல் ஆரோக்கியம்னு சொல்லுவாங்க. அதனால் எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு நல்லா வந்து சுத்தமாக செஞ்சு சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து இது 3 பச்சை மிளகாய், அடுத்தது ஒரு கொத்து கருவேப்பிலை கழுவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த குழம்புக்கு நான் இதான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து கடாய் நல்லா ஹீட் ஆகிட்டுருக்கு. இது மாதிரி வந்து கடாய் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மீன்லாம் உடையாமல் இருக்கும். இப்போ நம்ம போட்ட புளி ஊறிட்டான்னு பார்க்கும், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான தண்ணியை வந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான தண்ணி எப்படி எடுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரிசி களையிற தண்ணி இருக்கு இல்லையா, அதான் எடுக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை வந்து எடுத்துக்கலாம். நம்ம வடிக்கிறதுக்கு தேவையான அரிசி எடுத்துக்கிட்டு அது நல்லா வந்து 2 தடவை கழுவி ஊற்றிக்கலாம். 2 தடவை நல்லா கழுவி கீழே ஊற்றிட்டு 3ஆவது டைமாக கழுவுற தண்ணி வந்து இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்மளுக்கு குழம்புக்கு தகுந்த அளவுக்கு நம்ம ஊற்றி கழுவி எடுத்துக்கலாம்.
இது மாதிரி நல்லா கழுவி எடுத்துட்டு நம்ம அந்த தண்ணியை வந்து குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வயிற்றுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அரிசி கழுவி தண்ணினாலே ரொம்ப ஸ்பெஷல். அது வந்து நிறைய வந்து அதில் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை நான் புளியில் ஊற்றி வச்சுட்டேன் தேவையான அளவு. இப்போ வந்து நம்ம குழம்புக்கு என்னென்ன வேணுமோ அதை தாளிச்சிக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு தாளிச்சிட்ருக்கேன். ரொம்ப கறி விடாமல் இந்த அளவுக்கு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை, 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதங்கிக்கும். நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து ரொம்ப கிளாஸ் பதத்துக்கு இல்லாமல் அதுக்கப்புறம் பொன் வறுவலாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வதங்கணும். சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு நம்ம போட்டுறக்கூடாது. மீன் குழம்புக்கு வெங்காயம் ரொம்ப நல்லா வதங்கி இருக்கணும். அப்போ தான் மீன் குழம்பும் கெட்டு போகாது, நல்ல ஒரு வாசனையும் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புளியை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த குண்டானில் ஒரு 3/4 குண்டான் வந்து நான் எப்போதுமே அளவு வச்சுருப்பேன் மீன் குழம்புன்னு. அந்த அளவுக்கு வந்து நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 100 கிராம் சேர்த்துக்கிறேன். 100 கிராம் புளி, 100 கிராம் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் குழம்பு அளவுக்கு சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் தாங்க. எப்போதுமே வந்து மல்லித்தூள் மிளகாய்த்தூள் மிளகாயெல்லாம் சேர்த்து தான் அரைக்கிறது. அதில் வந்து மிளகு, சீரகம், மஞ்சள் எல்லாமே வந்து கலந்துருப்பாங்க. அந்த மாதிரி அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சேர்த்துட்டு அதுவும் நல்லா வந்து தக்காளி நல்லா சுருளாக வதங்கட்டும். இப்போ வதங்கிட்டுருக்கு. இப்போ குழம்புக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வந்து வதங்கி வந்துருச்சு. நல்லா பொன்னிறமாக வெங்காயம்லாம் நல்லா பிரிஞ்சு வதங்கி வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற குழம்பு வந்து ஊற்றிக்கலாம். இது மாதிரி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணுங்க. இதில் வந்து நல்லா வந்து இந்த பச்சை வேகம் எல்லாம் போய் இந்த வெங்காயம் தக்காளி நல்லா வெந்து வரதே உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ தேங்காயை வந்து கட் பண்ணி ஒரு தடவை ஓட்டிகிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி துருவுன மாதிரியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகம் சேர்த்து நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றி வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து தேவையான தண்ணி வந்து ஆட் பண்ணிவிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த அளவுக்கு வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ குழம்பு நல்லா வந்து கொதிச்சுட்டு வந்துட்டு நல்லா சுற்றியும் வந்து நல்லா ஆடை படர்ந்து கொதிச்சு வந்துருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம தேங்காயை வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து தேங்காய் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே சேர்த்துங்க. எல்லாம் திப்ப திப்பியாக பண்ணி ஒரு மாதிரியே குழம்பு வந்து கட்டி கட்டியாகிடும். அதனால் அதை ஊற்றும் போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈவனாக இருக்கும் குழம்பு. நல்லா வந்து மூடி வச்சுட்டு கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கு வந்துட்டு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்க அந்த மீனெல்லாம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், நம்ம கழுவி வச்ச அந்த மீனை எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடுறேன். மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம வெந்துட்டான்னு பார்க்கலாம். இதை எப்படி நம்ம வெந்துட்டான்னு செக் பண்ணணுன்னு பார்த்திங்கன்னா, இந்த மீன் வந்து கரையாத அளவுக்கு கரெக்டாக வேகணும்னா அந்த மீனில் உள்ள அந்த அந்த தலையில் கண் இருக்கும் பார்த்திங்களா, அது வந்து வெளியில் வந்துடும். இந்த வந்திருக்கு பாருங்கள். இது மாதிரி வந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து மீன் வெந்துட்டு அப்படின்னு வந்து நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ஒரு சூப்பரான சுவையான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் ஒன் டைம் மீன் குழம்பு வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது மாதிரி ஆரோக்கியமாக செஞ்சாலும் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் வந்து பயப்படாமல் மீன் குழம்பு சாப்பிட்லாம். வாழ்க வளமுடன்.